மத அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது சட்டவிரோதம் என பாஜக தலைவர்கள் கூறி வரும் நிலையில் அது சமூக நீதி என சந்திரபாபு நாயுடுவின் மகன் நர லோகேஷ் கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
16 மக்களவை உறுப்பினர்களை கொண்ட தெலுங்கு தேசம் ஆதரவுடன் தான் மத்தியில் பாஜக ஆட்சி அமைக்க முடியும் என்ற நிலையில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த நர லோகேஷ் ஆந்திராவில் இஸ்லாமியர்களுக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீடு தொடரும் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு என்பது திருப்திப்படுத்தும் அரசியல் அல்ல என்றும் அதுதான் சமூக நீதி என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு கடந்த 20 ஆண்டுகளாக இருந்து வருவதாகவும் தெலுங்கு தேசம் அதனை ஆதரிப்பதாகவும் நர லோகேஷ் தெரிவித்துள்ளார். ஆந்திராவில் சிறுபான்மையினரின் தனிநபர் வருமானம்தான் மிக குறைவாக இருப்பதாகவும் வறுமையில் இருப்பவர்களை மீட்டெடுப்பதுதான் ஒரு அரசின் பொறுப்பு என்றும் அவர் கூறியுள்ளார். எனவே அது திருப்திப்படுத்தும் அரசியல் அல்ல என்றும் சமூக நீதியை நிலைநாட்டவே அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுவதாகவும் லோகேஷ் தெரிவித்தார். நமது நாட்டை வளர்ந்த நாடாக மாற்ற விரும்பினால் யாரையும் புறந்தள்ளிவிட முடியாது என்று கூறிய அவர் அனைத்து தரப்பினரையும் அரவணைத்துச் செல்வதே தெலுங்கு தேசம் கட்சியின் நிலைப்பாடு என்றும் கூறியுள்ளார். Congress ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களின் சொத்துக்களை அதிக குழந்தைகளை பெற்றவர்களுக்கு தாரை வார்த்து விடுவார்கள் என இஸ்லாமியர்களை மறைமுகமாக குறிப்பிட்டு பிரதமர் மோடி வெறுப்பு பிரச்சாரம் செய்து வந்த நிலையில் கூட்டணி கட்சியான தெலுங்கு தேசத்தின் நிலைப்பாடு பூகம்பத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.